بكت عيني بكت عيني بكت عيني على ذنبي وما لاقيت من كربي فيا ذلي ويا خجلي إذا ما قال لي ربي أما استحييته تعصيني ولا تخشى من العتب ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له. وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أما بعد وقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذنا منكم ميثاقا غليظا நல்லடியார்களே அன்பு சகோதர நண்பர்களே பெரியவர்களே அல்லாஹுவை பயந்து தக்குவா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவர்களெல்லாம் எடுத்து நடக்கும் படியாகவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகம் கொள்கின்றேன் வசியத்தும் செய்து கொள்கின்றேன் அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர நண்பர்களே பெரியவர்களே எங்களுடைய இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் சுல்ஹானு தாலா அவனால் பூர்த்தி செய்யப்பட்ட அவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அழகான மார்க்கத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான் இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையில் வணக்க வழிபாடுகள் எவ்வளவு முக்கியமானதோ இந்த மார்க்கத்தில் அதே போல முக்கியமானது தான் பண்பாட்டு விஷயங்களும் வேல்யூஸ் மக்களுக்கு மத்தியில வணக்க வழிபாடுகள் எந்த அளவு முக்கியமாக பார்க்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வலியூஸ மக்கள் பார்ப்பதே குறைந்து கொண்டு போகிறது ஒரு காலமும் இல்லாத அளவுக்கு மக்களுக்கு மத்தியில் வணக்க வழிபாடுகளில் ஒரு வகையான முன்னேற்றம் சுபகு தொழுகையாக இருக்கலாம் இஷாவுடைய தொழுகையாக இருக்கலாம் உம்ராக்கள் ஹஜ்ஜுகளாக இருக்கலாம் நோமுடிய காலமாக இருக்கலாம் இப்படியாக பார்க்கும் பொழுது மக்களுக்கு மத்தியில் வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் பண்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது குரான் முக்மீங்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த முக்மீங்கள் யார் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ரெண்டையும் இணைத்து சொல்லியிருக்கின்றான் அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் தொழுகையில் உள்ள மக்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுகின்றான் பண்பாட்டை பற்றி அவர்கள் யார் என்று சொன்னால் எந்த விடயத்தில லாபம் எந்த விடயத்தில உலகத்திற்கும் ஆகறதுக்கு எந்த பிரயோசனமும் இல்லாத விடயங்களை விட்டும் அவர்கள் எப்பயுமே ஒதுங்கி நிற்பார்கள் ஜகாத்தை பற்றி சொல்லுகின்றார் ஜினாவை பற்றி சொல்லுகின்றார் ஜகாத் என்பது வணக்க வழிபாடாக இருந்தால் மக்களுக்கு மத்தியில் விபச்சாரம் என்பது ஒரு மானக்கேடான கர்மம் அதை விட்டு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அமானிதங்களை நிறைவேற்றதை பற்றி சொல்லுகின்றார் அமானிதங்கள் எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் வாக்குறுதிகள் எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் இப்படியாக அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அல்லா சுல்ஹானா பண்பாட்டை பற்றி மிக அதிகமாக ஒரு ஆள் நாங்கள் எல்லாரும் யோசிக்க வேண்டும் செல்வல்லாகூர் அலைவர் செல்லும் அவர்கள் ஒரு வருஷம் முயற்சிக்கு பிறகு மக்கா மக்கா காபத்துல்லாவை இந்த உலகம் அதில் ஆட்சியின் கீழ் வந்து விட்டது அவர்கள் கையில காபத்துள்ளாவுடைய சாமி எடுத்துட்டாங்க உலகம் அவர்களை அங்கீகரித்து விட்டது இந்த சந்தர்ப்பத்தில் கூட அல்லாஹ் சுஹானகுத்தால இறக்கின குரானாயத்திற்கிறதே ஒரு ஆச்சரியமான ஆயத் வெற்றி எப்படி கொண்டாடப்பட வேண்டும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று கிடைத்து விட்டது இங்கு பெண் இப்பெண்ண செய்ய வேண்டும் சுஹானபா மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இறங்கின முதலாவது ஆயத்தென்னு தெரியுமா ரெண்டே ரெண்டு விஷயம்தான் அல்லாஹ் சுகானகுத்தால சொன்னான் அது ரத் திரசூர் சம்பம் வாழை செல்வர்களை பார்த்து இந்த அம்மாஹி அமுருக்குமன் அஜீ அஹ் அமாநிலங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் காபத்துல்லாவுடைய சாவியை யாருடைய கையிலிருந்து நீங்க எடுத்தீங்களோ அவருடைய கையில் அந்த சாமியை திருப்பி கொடுத்துடுவோம் அவங்களுக்கு ஓவன் அவனோட வீட்டோ பவரை பாவிச்சு அவங்களுக்கு விச்சுக்கொள்ள முடியாது திருப்பி கொடுத்து விடுங்கள் இன் அம்மா அமுருக்குமன் ரெண்டாவது அம்மா சொன்னான் வயத ஹகம் தும்பை நசி அன் தஹ குமுபில் அதிர் மக்களுக்கு மத்தியில தீர்ப்பு சொல்ல வேண்டி வரும் உங்களுக்கு நீங்க ஒரு நீதி அரசராக நீங்க ஒரு எஜ்ஜா இருந்து மக்களுக்கு மத்தியில தீர்ப்பு சொல்ல வேண்டி வரும் அந்த நேரத்தில் உங்களோட குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணினவங்க உங்களுக்கு தெரிந்தவர்கள் என்று பலரும் வரலாம் அனைவருக்கு மத்தியிலும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் சுகாதந்த மக்களுடைய வெற்றிக்கு பிறகு இறங்கின முதல் ஆயத்தில்தான் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே நாங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டும் ஒவ்வொருத்தரும் யோசிங்கோ எங்கட வாழ்க்கையில் இந்த விளிம்பி எங்கள் இருக்கு இந்த விளைவு செஞ்சிருக்கிறது அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் வாக்குகள் நிறைவேற்றப்பட வேண்டும் வாக்குறுதிகளை நாங்கள் அள்ளி கொட்டுகின்றோம் பிரமிச சொல்லுகின்றோம் ஆனா பிரமிச பில்பில் பண்றோமா வாழ்க்கையில வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றோமா குரான் சொல்லுகிறது நீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள் நாளை கையாமத்தில் இன்னல் நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை பத்தி விசாரிக்கப்படுவீர்கள் எதை செய்ய முடியாதோ அதை வாக்களிக்கவான எதை வாக்களித்தீர்களோ அதை செய்து முடித்து விடுங்கள் மர்ம சொல்லுகின்றான் சுரத்துல் அல்லாஹ சுஹானு இன்னல்லாஹ அல்லாஹ யொஹிப் புல் ஹா இனி வாக்களித்து விட்டு வாக்கு மீளக்கூடியவர்களை அல்லாஹ் ஒரு போதும் நேசிக்க மாட்டான் வாக்களித்தீர்களா வாக்கை நிறைவேற்றுங்கள் வாக்குல மோசடி செய்ய வேண்டாம் மீண்டும் புறான் சொல்லுகிறது மல மன் அவுபிகி ஒத்தகா வ இன்னல்லாஹ் யொஹிப் புல் முத்தகி முத்தகீ எங்களுக்கு அடையாளம் வாக்கை நிறைவேட்டுவார்கள் நீங்க தப்புவா தாரி என்பதற்கு அடையாளம் என்று குரான் சொல்ல இல்ல உங்களோட தொழுகையை அடையாளமாக குரான் என்னிடத்தில் சொல்லி இருக்கிறது குரான் இங்க சொல்லுகிறது நீங்க ஒரு தக்குவாதாரி ஒரு முத்தகி அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றவர் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா நீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றி சொல்லிவிட்டு அடுத்தாயத்தில் சொல்லுகின்றான் யாரெல்லாம் வாக்கு மீறுகிறார்களோ நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு வியாபாரியும் இந்த ஆயத்தை தான் தங்க கடையில தொங்க விட வேண்டும் ஒவ்வொரு பிசினஸ் மேனும் இந்த ஆயத்தினால் ஏழாவது ஆயத்தை இந்த ஆயத்தை எடுத்து தொட்டுங்கோ கடையில இந்த ஆயத்தை தான் தொங்கோடும் நாங்கள் எல்லாரும் தொங்க வச்சிருக்கிறது சொல்லி எங்களுடைய இஸ்லாத்தை மாஷா ஊடாக எங்களுடைய இஸ்லாத்தை அல்லாஹுடைய அருள் என்ற என்ற ஆயத்தை கொண்டு அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம் ஆனால் நாங்கள் எங்களுடைய இஸ்லாத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் எப்படி அறிமுகப்படுத்துவோம் யாரெல்லாம் வாக்கு மீறுவார்களோ யாரெல்லாம் பிரமிஸ் பண்ணினதை நிறைவேற்றவில்லையோ யாரெல்லாம் கொடுத்த ஒரு செக்க அதை ரிட்டர்ன் பண்ணி விட்டார்கள் கொடுத்த வாக்க நிறைவேற்ற இல்லை அவர்கள் யாரு அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அவர்களுக்கு குரான் என்ன சொல்லுகிறது அல்லாஹ் சொல்லுகிறான் சுபஹானல்லாஹ் உலாயிக்கலா ஹலாக்கலஹும் பில் ஆகிரா அவர்களுக்கு ஆகிரத்துல எந்த ஒரு பங்கும் கிடைக்க மாட்டார் நீங்க பெரிய ஆளா இருக்கேன் இது ஒரு செக் மவுண்ட் பண்ணினா மாற பங்கல் இதை ஒரு ப்ரொமிஷன் பிரேக் பண்ணினா அம்மா சொல்றான் ல ஹலா ஆகிரத்தில் அவர்களுக்கு எந்த வகையான பங்கும் கிடையாது நீங்க கற்பனை செய்து கொண்டு போக முடியும் எனக்கது இருக்குது இது இருக்குது அதை நான் செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படி சொல்லு அம்மா சொல்லுகிறான் இன்னல்ல ரீ ந எஷ்டருணவிய வைமனன் பதிலா கொடுத்த வாக்கை அல்லாவுடைய பேரை சொல்லி சொன்ன வாக்கை நான் சொன்ன நம்புங்கோ என்று நம்ப வைத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றாம விட்டால் ஒரு நாளும் உங்களுடன் கரைக்கவே மாட்டான் வலாய் எந்த ஒரு அவர்களின் பக்கமாக அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான் இது குரான் அல்லாஹ் என்னுடன் கரைக்க மாட்டான் அல்லாஹ் என்னை கரணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் அவர்களை அல்லாஹ் ஒரு போதும் தூய்மைப்படுத்த மாட்டான் சுத்தப்படுத்த மாட்டான் அவர்களுக்கு மிக மோசமான வேதனைகள் இருக்கிறது என்று குரான் சொல்லும் பொழுது அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே முஸ்லீம் ஆகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை படித்துக் கொள்வோம் என்ன வாழ்க்கையில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் ஒரு ஒரு சம்பவம் சொல்கின்றேன் இமா முஸ்லிம் ரஹத்துல்லாஹி அலஹி தன்னுடைய கிதாப்ல பதிவு செய்திருக்கிறாங்க எங்களுக்கு தெரியும் உலகத்துல நபிமார்களுக்கு படியாக பதிர் யுத்தத்துல பங்கெடுத்த சஹாபாக்களுடைய அந்தஸ்து தான் மிக உயர்ந்த அந்தஸ்து மலக்குமார்கள் கூட பதில்ல பங்கெடுத்த மலக்குமார்களுக்கு இருக்கிற அந்தஸ்து வேற அந்தஸ்து அவர்களுக்கு இருக்கிற ஸ்டேட் வேற ஏன் பதில் சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூணு பேர் என்று சொல்லி நாங்க பேர்களை பாடமாக்கி இருக்கோம் இந்த முன்னூத்தி பதிமூணு பேர்ல

பதிருக்கான அழைப்பு வந்திருக்குது நீங்க எங்களை கூப்பிடுறீங்க பதில் யுத்தத்துக்கு போறதுக்கு வாங்கொண்டு கூப்பிடுறீங்க நாங்க ரெடி வந்துட்டோம் ஆனாலும் நாங்க மைக்ரேட் பண்ணக்குள்ள மக்காவில இருந்து மதீனாவுக்கு வரக்குள்ள போர்டர்ல வைத்து மக்கத்துடைய மக்கள் எங்களை நிறுத்தினாங்க எங்க போறீங்கன்னு கேட்டாங்க நாங்க சொன்னோம் மதீனாவுக்கு போறோம் இல்ல நீங்க ரசூல் முகமதை பார்க்க போறீங்க அவங்களோட சேர போறீங்க இல்ல நாங்க அதுக்கு போக இல்ல நாங்க மதீனாவுக்கு தான் போறோம் என்று சொல்லி நாங்க ரெண்டு மீனிங்ல சொன்னோம் மதீனாவுக்கு போறோம் அந்த நேரத்துல எங்கள்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்கி கொண்டாங்க என்ன ப்ராமிஸ் தெரியுமா தப்பிட்டவரி இன் கேஸ் முகமது சல்லாஹு அலிவசல்லாம் அவர்கள் மக்காவுக்கு எதிராக மக்கத்து மக்களுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை பிரகடனப்படுத்தினால் அந்த யுத்தத்தில் நீங்க பங்கெடுக்க மாட்டீங்கன்னு என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் தாங்கோடு கேட்டாங்க இது ஒரு அன்வான்ட் ப்ராமிஸ் இது தேவையில்லாத ஒரு ப்ராமிஸ் இஸ்லாத்துக்கு எதிராக சொல்லப்பட்ட ஒரு ப்ராமிஸ் இஸ்லாத்துக்கு எகேன்ஸாக சொல்லப்பட்டது இஸ்லாத்தை வளர்க்கறதுக்கு தடையாக சொல்றாங்க அப்படிப்பட்ட ஒரு கட்டம் வந்தா நீங்க ரெண்டு பேரும் பங்கெடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் பண்ண போட்டாங்க அந்த ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க அப்படி வந்தா நாங்க பங்கெடுக்க மாட்டோம் ஏன்னா அவங்கள நோக்கம் மதீனாவுக்கு பேத்து சேரும் மதீனாவுக்கு பேத்து சேர்ந்து ஒரு வருஷம் ஆவல்ல பதிரி யுத்தத்துக்கான அழைப்பு வருகிறது இப்ப இந்த ரெண்டு சஹாபிக்கும் பாப்பக்கும் மகனுக்கும் கன்ஃபியூஸ் வாக்க நிறைவேற்றதா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அழைப்புக்கு பதில் சொல்றதா வாக்க நிறைவேற்றதா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய வார்த்தைக்கு பதில் சொல்றதா வாக்க நிறைவேற்றினா அழைப்புக்கு பதில் சொல்லேதா அதிரத்த சுருந்தாவுடைய வார்த்தைக்கு பதில் சொன்னா வாக்கு பிரேக் ஆகிடும் கொடுத்த ப்ரோமிஸ் பிரேக் பண்ணிடுவோம் இப்ப ரெண்டு பேரும் போயிட்டு கேட்ட சந்தர்ப்பத்துல என்ன தெரியுமா சொன்னாங்க சல்லம் வாகும் அலைவ சல்லம் உங்க ரெண்டு பேருக்கும் எந்த அனுமதியும் இல்லை அந்த யுத்தத்துல பங்கெடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை நீங்க ரெண்டு பேரும் போயிட்டுடுங்க எனக்கு ஆட்கள் ஷார்டேஜ் மக்கள் வேணும் ஐ நீட் பீப்பிள் எனக்கு மக்கள் தேவை

நாங்க திருமணத்துல கொடுத்த வாக்கு நாங்க எல்லாரும் வாக்கு கொடுத்திருக்கிறோம் ஒரு நிகால ஒரு போன்ல சைன் பண்ணி இருப்போம் விருப்பம் விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கவிழ்த்து நிக்காஹா சொல்லி இருப்போம் இந்த புரமிஷ பத்தி குரான் என்ன சொல்றது இந்த பிரமிஷ பத்தி குரான் என்ன சொல்றது நான் இப்படி சொன்னா அவளுக்கு இது விளங்கு நினைக்கிறேன் குரான் நல்லா சுஹான குத்தானா நபிமார்களுக்கு வேதத்தை கொடுத்தான் குரான் திஞ்சில் பௌராத் ஜவூர் சொஃப்புகளை கொடுத்தான்

ஒரு உடம்படிக்க செஞ்சு கொண்டோம் ஒரு கடுமையான உடம்படிக்க ஒரு கடுமையான உடம்படிக்க திட்டவட்டமாக திடகாத்திரமான உடன்படிக்க ஒரு கெட்டியான உடன்படிக்க இதில் இருக்கிற எதையுமே மறைக்க கூடாது எதையுமே அட் பண்ணக்கூடாது இருக்கிறத இருக்கிறபடி அப்படியே எத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நபிமாகனத்துல நாங்கள் ஒரு சக்திய பிரமாணம் ஒரு உடன்படிக்க செய்து கொண்டுதான் இதை கொடுத்தோம் என்று அம்மா சொல்லுவார் இந்த மீசாக்கன் ஹலீலா என்ற வார்த்தைக்கு தானே இதே வார்த்தையைத்தான் அல்லாஹ் நிக்காஹிலையும் சொல்லுகின்றான் நபிமார்களுக்கு வேதத்தை கொடுக்கும் பொழுது சொன்ன வார்த்தை மீசாக்கன் ஹலீலா அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களோட மாமா உங்கட காட் உங்களோட வைஃப்ல காடியன் உங்களோட வைஃப் உங்களுக்கு தரக்குள்ள அவர் சொன்ன வார்த்தையும் நீங்க சொன்ன கவிழ்த்தும் இருக்கிறதே இதுவும் மீசாக்கன் ஹலீலா மீசாக்கன் ஹலீலா இது ஒரு கட்டி அடி இத பிரேக் பண்ண முடியாது இத பிரேக் பண்ண இயலாது அப்ப பிரேக் பண்ண இயலாண்டாலும் மார்க்கம் சொல்லி இருக்குது ஒரு போஷன மட்டும் உங்களுக்கு தேவண்டா பிரேக் பண்ணிடும் ஒரு போஷனத்தான் இத கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளும் கபிலத்து நிகாகா சொன்ன எக்ரிமெண்ட் இருக்குது இந்த எக்ரிமெண்ட யாருக்குமே பிரேக் பண்ண இயலாது உங்களுக்கு பிரேக் பண்றதுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வதஆலா ஒரு போர்ஷன்ல மட்டும் ஒரு அனுமதி தந்திருக்கின்றார் ஒரு அனுமதி ஒரு போர்ஷன்ல எல்லாத்திலயும் அல்ல உங்களுக்கு எதை பிரேக் பண்ணு தெரியுமா உங்களோட உங்களுக்கு வேணும் டிவோர்ஸ் பண்ண ஏலும் குடும்பத்தை டிவோர்ஸ் பண்ணேலா அந்த ரிலேஷன் உருவான பிள்ளைய டிவோர்ஸ் பண்ணேலா ஹஸ்பண்டுக்கு வைஃப் இல்ல வைஃப்க்கு ஹஸ்பண்ட் இல்ல ஆனா இன்லோஸ் இருக்கிறாங்க அப்படியே மருமகன் மருமகன் தான் மாமக்கு மாமிக்கு மருமகள் மருமகள் தான் குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் இருப்பாங்க எனக்கு சில விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கும் சில சகோதரர்கள் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுவாங்க ராஜாவில் உள்ள பிள்ளைகளுக்கு துவா என்ன வாய் தெரியுமா உங்களோட பிள்ளைக்கு யார் துவா என்ன அவரு பிள்ளைய டிவோர்ஸ் பண்ணி போட்டு பிள்ளைகள் எங்கேயோ அவர் எங்கேயோ அந்த பிள்ளைகள் தக்கனைக்குது இந்த பிள்ளைக்கு துவா கேட்கறதுக்கு யாரும் இல்லை நான் ராஜாவுக்கு துவா கேட்க வானும்னு சொல்லவும் இல்லை சொந்த ஓட்டுக்குள்ள அந்த புள்ள பண்ற பாடு என் உம் அங்க என் வாப்பங்க ஒரு பேரஸ் வீட்டுக்கு போன அந்த புள்ளக்கு இருக்கிற மானபங்கம் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அம்மா குரான் இதை சொல்லி இன்னைக்கு இந்த நாட்டுல ஒரு பிராக்டிஸ் ஒன்று வந்திருக்குது ரெண்டு நிக்காக ரெண்டாக செய்றாங்க ஒன்று தனிய வீட்டுக்குள்ள நாலு பேரை கூப்பிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா இஸ்லாமிக் அகுதிக்காக செஞ்சிடுவாங்க அது ஒரு நிக்கா அதுக்கு பிறகு லீகல் நிக்காக பள்ளியிலேயோ வேற இடத்திலேயோ கொஞ்சம் பெருசாக செஞ்சு கொடுறாங்க இந்த பிராக்டிஸ பத்தி ரெண்டு வார்த்தை உங்களுக்கு சொல்லணும் இதுல மார்க்கம் என்ற அடிப்படையில் நீங்க இப்படி செய்யறதுல எந்த தவறும் கிடையாது உங்களுக்கு செஞ்சு கொள்ளும் லீகலை வேறையா செய்வீங்க இஸ்லாமிக் அணி செய்யப்பட வேண்டிய ரெண்டு சாகித வச்சு ஒரு வழி மாப்பிள்ளைய பார்த்து இந்த மகள் உங்களுக்கு நிக்காக செஞ்சு தந்தேன் இவ்வளவு ரூபா மகர் என்று சொல்லி எழுது எழுத இல்லை லீகல் போமெண்ட் நடக்க இல்லை அந்த நிக்காக நடந்துட்டு ஆனா பிரச்சனை எங்க தெரியுமா வரும் லீகலுக்கு போகாம இந்த நிக்காக நீங்க செஞ்சுட்டிங்க இந்த நிக்காகத்தை நம்ம இங்க சொல்றது மீசாக்க ரவிதான் சொல்லி இதுதான் மீசாக்க நோதி நீங்க சொன்னீங்களே ரெண்டு பேருக்கு முன்னால ஏந்த மகள் உங்களுக்கு நிக்காக சன் தந்தேன் என்று இதுதான் மீசாக்க நோதி இந்த நிக்கா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டில்லை இது நம்ம அபிஷியலாக எழுத இல்லை அதனால் எனக்கு இதை பிரேக் பண்ண ஏலோம் அதனால எனக்கு இதை இல்லாம ஆக்கிக்கொள்ள ஏலும் என்று சொல்லி யாரும் அதை லேசாக இன் கேஸ் அந்த அக்குந்துக்கு பிறகு மாப்பிள்ள மௌத்தாகிட்டார் ஹார்ட் அட்டெக்கில் ஒரு எக்ஸிடென்ட்டில் மௌத்தாகிட்டாரு இப்போ என்ன சட்டம் சொல்லுவேன் பார்ப்போம் இது குரான் நான் சொல்றது குரான் இது ஒன்று மதுகமுகன் அல்ல அந்த பெண் நாலு மாசம் பத்து நாள் இதாக இருக்கும் தேர் இஸ் என்னோ லீகல் ஃபோர்மேஷன் வந்து நடந்ததில்லை

நீங்க கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களான்றது வேற பகுதி அது வேற சப்ஜெக்ட் அது உங்களுக்கு எந்த காரணம் ஒன்றும் மாட்டாது நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான அதுக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்பது சந்தேகம் அல்லா சுபாத்தாலா இதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறான் அதனால தயவு செஞ்சு சொல்லுகின்றேன் அன்புக்குரியவர்களே இந்த நிக்காகு செய்யறவங்க இந்த விஷயத்தை கவனத்துல கொள்ளுங்க இல்ல லீகலுக்கு போக தானே அதனால அனந்த கொடுக்க தேவையில்ல லீகலுக்கு போக இல்ல தானே அதனால இதா இருக்க தேவையில்ல லீகலுக்கு இன்னும் போக இல்ல தானே அதனால செலவுக்கு பணம் கொடுக்க தேவையில்ல என்று சொல்லி எதுகுமே மார்க்கத்துல கல்யாணம் முடித்தா திருமணம் முடித்தா ஒரு ஹஸ்பண்ட் தண்ட வயதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யணும் சரி இப்படி வச்சுக்கொள்வோமே டிவோஸ் ஆகிட்டதே லீகலுக்கு போறதுக்கு முன்னாலேயே ஹஸ்பனுக்கு வாடம்ண்டும் வைஃபுக்கு வாணம்ண்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு கொண்டாங்க இப்ப என்ன சட்டம் இப்ப பேம் சட்டம் இருக்குதே கொடுத்த மகர யாருக்கு பொறுப்புดิ கொள்னம் மஹர் யாருக்கு போகுமோ சுபஹானல்லாஹ் இந்த இருக்கலமா கேள்வி இல்லையா உங்களுக்கு தான் தெரியும் நீங்க ரெண்டு பேரும் அந்த பீரியட்ல ஹஸ்பண்ட் வைபாக வாழ்ந்தீங்கன்னா இந்த இருக்க வேண்டி வரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழை இல்ல சும்மா நீங்க கொவிசப்லதான் மீட் பண்ணுவீங்க அப்ப இதா இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட மாட்டாது இது உங்களுக்குத்தான் தெரியும் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரே இது ரெண்டையும் வெவ்வேறாக பாருங்கோ அது ரெண்டும் வெவ்வேறு ஒன்று லீகல் ஃபார்மாலிட்டிக்கு செய்யற ரெஜிஸ்ட்ரேஷன் அது ஸ்ரீலங்காவுடைய இலங்கை திருநாட்டுடைய சட்டம் அதனால தான் பௌத்தர்கள் பௌத்த சகோதரர்கள் அவருடைய திருமணத்துல கூட இலங்கை திருநாட்டுடைய கொடிய பறக்க விடுவாங்க ஏண்டா இது நாட்டு சட்டத்துல தான் எனக்கு வைப்பாகிறார் எங்களுக்கு நாட்டு சட்டத்துல மட்டுமல்ல அல்லாஹுடைய சட்டத்தில் அவனுக்கு வாய்ப்பு وكيف تاخذونه وقد افلا بعضكم الى بعض واخذنا منكم ميثاقا غليظا இந்த விடயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அதே மாதிரி தான் இன்றைக்கு ஒருத்தர் வைஃப் டிவோர்ஸ் பண்ணினார் அல்லாஹ் மன்னிப்பானாக அல்லாஹ் பாதுகாப்பானாக கோபம் வந்துச்சதே உனக்கு தலாக் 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 கண்டு மூணு முறை டிவோர்ஸ் பண்ணினாரு அதை முப்பது தடவை சொல்லி இருக்கிறாரு என்று வச்சுக்கோங்களேன் எப்ப டிவோர்ஸ் நடக்கும் எப்ப இந்த இருக்கோணம் ரெண்டு நீங்க சொன்ன சொன்னால் காதிகோட்ல டிவோர்ஸ் தர நாள் காலிகோட்ல டிவோர்ஸ் தரக்குள்ள காதி சர்டிபிகேட் தந்துட்டு சொல்லுவார் டிவோர்ஸ் தந்துட்டேன் நீங்க இருக்கிற

மறுவொரு புள்ளையை பெத்தெடுத்தா அந்த புள்ளைக்கு அல்லாஹுடைய மார்க்கத்துல என்ன பேரு அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விளையாடவாங்க அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விளையாடவாங்க கோபம் வந்துச்சு அடக்க முடியாத கோபம் அதுல தான் தலாக்கு சொன்னேன் வாங்க தலாக்கு யாரும் சந்தோஷத்துல சொல்றது இல்ல கோபத்துல கோபத்தில் சொல்றது அப்படியே சொல்லக்கூடாது தனிய பேசப்பட வேண்டிய தலையங்கம் உளமாக்கலை நாடி அணுகி இந்த சட்டத்தை படித்துக் கொள்ளுங்கள் அப்படிப்பட்ட நிக்காக்கள் நடக்கும் பொழுது அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்றால் இது ஹராம் ஹலாலோட சம்பந்தப்பட்ட விடயம் ஹராம் ஹலாலோட சம்மந்தப்பட்ட விடயம் அதனாலதான் குரான் நபிமார்களுக்கு வேத நூலை கொடுக்கும் பொழுது வஹதன மின்கும் மீசா தன் வபீலான் சொன்னது போல பெண்களுக்கு கணவன் மனைவியாக வாழ்வதற்கு நிக்காக பத்தி சொல்லும் பொழுதும் வக்கைபத் அஹ் உணவு அஃப் மேல வப் வின் வ அஹதன மின்கும் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள் அல்லா சுகானு என்னையும் உங்களையும் பரிசுத்தமானவர்களாக வாழ வைப்பானாக குடும்ப வாழ்க்கையை மனமாக்கி வைப்பானாக அழகான ஈருலக வாழ்க்கையையும் அழகாக்கி வைப்பானாக யா ல்லா எங்களுடைய வாழ்க்கையை மனமாக்கினது போன்றே எங்களுடைய மௌத்தையும் மனமாக்கி வைப்பாயாக கேவலமான மௌத்தை விட்டு பாதுகாப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்வை நசைவாக்குவாயாக உலகத்துல முஸ்லீம்கள் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கார்களையா அந்த முஸ்லீம்களுக்கு ஈரட்டமான வாழ்வை நசைவாக்கிடுவாக குறிப்பாக முஸ்லீங்கள் யார் பலஸ்தீனத்துடைய முஸ்லீகா பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் கவலையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது உதவி நிச்சயமாக வரும் உதவி நிச்சயமாக வரும் அந்த உதவி உதவிகள் வருவதற்கு எங்களுடைய குணம் எங்களுடைய நடத்தைகள் தடையாக இருக்கிறது யார் அந்த மக்கள் உதவி செஞ்சிடுவாங்க